உங்கள் எல்லோரையும் இந்த 21 நாள் தியானத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன்.
Thank you madam. Thank you. நம்ம கூட்டமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? டிப்பிக்கலாக வந்து எல்லாருமே வந்து ஒரு இடம் கூட்டமாக இருந்தால் நம்ம போயிட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிப்போம். கரெக்டுங்களா? அந்த மாதிரி தான் வந்து நான் பார்த்த ஆள். ஏதோ என்னமோ கூட்டமாக இருக்குது, ஏதோ ஒரு Meditation ஏதோ பண்ணுறாங்க என்னமோ. இது என்னோட ஒரே குறிக்கோள் வந்து என்னென்னா, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. முதல் பிரச்சனை வந்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம். தூக்கன்றது வந்து எனக்கு கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது. ஸோ தூக்கம் எனக்கு சரியாக கிடையாது அப்படிங்கும்போது படுத்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாவது 1.5 மணி நேரமாவது ஆகும் தூங்குறதுக்கு. அப்புறம் டிஸ்டர்ப்டு ஸ்லீப், நைட்டில் வந்து திருப்பி எழுந்துருவேன். ஒரு 2 மணிக்கு ஒரு டைமு, 3 மணிக்கு ஒரு டைமு, திருப்பி உட்காந்து ஃபோன் நோண்டுறது, திருப்பி எனக்கு அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். சரியான தூக்கம் இல்லாதனால நம்ம ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்க முடியாது சரியா, வீட்லேயும் சரியாக இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை. இதை தாண்டி வந்து இந்த தூக்கம் இல்லாதனால வந்து இன்னொரு அடுத்த பிரச்சனை வந்து எனக்கு வந்து இந்த கிட்னி ஸ்டோன் இருந்தது. ஸோ பெயின் வந்ததுன்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். யாராவது அனுபவம் இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாருக்காவது ரொம்ப மோசமான பெயினாக இருக்கும். ஸோ என்னால் தாங்க முடியாது. இந்த பெயினாலுமே எழுந்துருவேன் நான், நைட்டு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது. ஃபஸ்ட்டு இந்த Meditation வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனம், ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனம். கொஞ்சம் கூட அதாவது அந்த தள்ளி போடுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. நாளைக்கு பண்ணணும் செய்யணுன்ற ஒரு இது இருக்கும், பட் அதை அடுத்த நாள் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். மனசு வந்து ஒத்துழைக்காது. நமக்கு இந்த மனசுன்றது வந்து ஒத்துழைக்க ஆரம்பிச்சதுன்னா எந்த ஒரு விஷயங்களையும் நம்மளால சாதிக்க முடியும். இந்த மனசு வந்து நமக்கு வந்து ஒத்துழைக்காம இருக்கிறதுனால இதை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் இதை செய்ய முடியல. சரி இப்போ ஓகே, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இதை போய் பேசணும், இவங்க கிட்ட பேசணும், இதை செய்யணும் அப்படின்றதுக்கும். ஏன்னா முதல்ல வந்து என்னோட உடல்நிலை வந்து சரியில்லை, ஏன்னா அது வந்து சப்போர்ட் பண்ணலை, தூக்கம் கிடையாது. அப்புறம் இன்னொரு பிரச்சனைனா வந்து நான் வளர்ந்த விதம் வந்து எப்படின்னா, வீட்டில் சொல்லி வளர்ப்பாங்க எப்படின்னா, எனக்கு மதியம் படுத்தனா நைட்டு தூக்கம் வராது. இந்த மாதிரி இருந்தனால நானும் அப்படியே அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டேன், அதையும் அப்படியே நினச்சிட்டேன். தியானத்துக்கு அப்புறம் வந்து என்னோட பயன்கள் வந்து ஒரு முதல் இது வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இந்த என்ன ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னா தூக்கம் தான். படுத்த அடுத்த செகண்ட் நான் தூங்கிடுவேன். எனக்கு அதை பற்றி மதியம் தூங்கினேன், காலையில் தூங்கினேன் அப்படிலாம் கிடையாது. என்னோட பாடி, என்னோட உடம்புக்கு வந்து என்ன தேவைப்படுது, தூக்கம் தேவைப்படுது அப்படின்றது வந்து நான் இப்போ நம்ம பசிக்குது அப்படின்னு நமக்கு தோணுது பார்த்தீங்களா, அந்த பசிக்குதுன்னு தோணுதுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பாடு கொடுக்குறோம், சாப்பிட்றோம். அதே மாதிரி அதை நமக்கு தூக்கம் வருது. இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வேற மாதிரி மாறிடுவாங்க. அவங்க கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து அந்த அம்மாவுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும், ஓகே குழந்தைக்கு தூக்கம் வந்துடுச்சு அப்படின்ட்டு, ரைட்டுங்களா? ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த தூக்கம் எனக்கு வருது அப்படின்றது, நான் படுத்த உடனே இந்த தூக்கம் வருதுன்றது வந்து ஓகே தூக்கம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். ஓகே தூக்கம் தேவைப்படுதுன்றது நமக்கு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக நான் தூங்க ஆரம்பிச்சோம். ஸோ இந்த தூக்கம்ன்றது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் ஆனது ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, Meditation பண்ண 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 என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து எனக்கு வந்து அந்த எந்தெந்த எந்தெந்த இடத்துல வந்து ஒரு முன்னாடி வந்து ஒரு ஒரு எடுத்த விஷயத்துக்கு எல்லாமே கோவப்பட ஆரம்பிச்சிருவேன். எடுத்த விஷயத்துக்கு எல்லாமே வந்து ஒரு சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கு வந்து நான் கோவப்பட்டு வந்து வேற ஒரு இடத்துக்கு நான் போயிடுவேன், கத்த ஆரம்பிச்சிருவேன். பட் அது அப்படியே குறைஞ்சதுக்கு முன்னாடி வந்து ஒரு 20 தடவை கோவப்பட ஆரம்பிச்சேன்னா அது வந்து ஒரு 18 தடவை, 10 தடவை, 5 தடவை அப்படின்னு குறைய ஆரம்பிச்சு. ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் ஆன விஷயம் தூக்கம். ரெண்டாவது வந்து என்னோட முன்னாடி வந்து நான் வந்து எல்லாமே வந்து அவங்க தான் பிரச்சனை, இவங்க தான் பிரச்சனை, இவங்களால தான் இவங்களால தான் அப்படின்ற மாதிரி அடுத்தவங்களவே அந்த கை கட்டிட்டு இருப்பேன் நான். ஏதோ ஒரு பிரச்சனை சரியில்லைன்னா அவங்க தான், இதனால தான் கரண்ட் வரல, அதனால தான் எனக்கு இதாயிடுச்சு, இல்லை அவங்களால பிரச்சனை, அவங்க ஒழுங்காக பண்ணியிருந்தாங்கன்னா நான் இது பண்ணியிருப்பேன், இது பண்ணியிருப்பேன் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் அந்த அந்த பிளேம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, சுட்டு மற்றவங்களை வந்து கை காட்டுறது, அதை தாண்டி வந்து ஓகே நம்ம எப்படி இதுல இருந்து நம்ம பொறுப்பு எடுத்துக்கிறதும், ஸோ இந்த விஷயத்துல நம்ம பொறுப்பு எடுத்துட்டு நம்ம எப்படி நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுக்கணும். இதுதான் வந்து இதை வந்து நான் எப்பயுமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க முடிஞ்சது வந்து தியானத்துல தான். அது வரைக்கும் வந்து தியானன்றது வந்து என்னன்னா, தியானம் நான் 2-3 ட்ரை பண்ணியிருக்கேன் நான் இதுக்கு முன்னாடி. ஆனால் எந்த ஒரு தியானமும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக ஒரு 10 நாள் இல்லை ஒரு வாரம் அதுக்கு மேலே வந்து அது வந்து இருக்கிறதுக்கு என்னால் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலே அது வந்து ரொம்ப நாள் நீடிச்சு நிலைக்கணும், ரைட்டுங்களா? எந்த இடத்துல வேணாலும் பண்ணணும், எப்போ வேணாலும் பண்ணலாம், இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இல்லை. ஒரு சிம்பிளான ஒரு எளிமையான ஒரு ப்ராசஸ் அந்த மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் நீடிச்சு ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஒரு பயிற்சி நீங்கள் பண்ணும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக பண்ணிட்டு இப்படி தான் பண்ணணும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு சில ரொம்ப கட்டுப்பாடு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து என்ன போவோம், ஒரு 10 நாள் பண்ணுவோம், அதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது, நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. நம்மளோட மனசு வந்து போதும் இதுக்கு மேலே பண்ண வேண்டாம் ஒத்துழைக்க ஆரம்பிக்காது. ஸோ ரொம்ப ஈஸியாக இப்போ நீங்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு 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 சின்ன வயசில் படித்த ஒரு ஆனாவனவோ இல்லை வந்து ஏபிசியை பற்றி கொடுக்கணும்னா நீங்கள் ஈஸியாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க டக்குன்னு. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம், ரைட்டுங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த தியானம்ன்றது வந்து ரொம்ப சிம்பிளான தியானம். இந்த தியானம் சிம்பிளான இருக்கறனால வந்து என்னால் ஈஸியாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது. லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள், ஒரு பேசுகிற விதத்தில் நான் வந்து கேமரா முன்னாடி வர ஆளே கிடையாது, புக்கு படிக்கிற ஆளும் கிடையாது. தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, புக்கு படிங்க அப்படின்னாங்க. அது புக்கு படிக்கிறவங்களாம் பைத்தியக்காரங்க அப்படின்னு தான் சொன்ன ஆள் நான். அப்படி சொன்ன ஆள் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அப்படின்னு நினைக்கிறேன், 6 மாதம் தியானத்துக்குள்ள வந்ததுக்கப்புறம் 6 மாதத்துல என்னன்னா, நான் புக்கு சரி படித்து தான் பார்ப்போமே அப்படின்னு புக்கு படிக்க ஆரம்பித்தேன். புக்கு படிக்க ஆரம்பித்த உடனே என்னன்னா, எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, Meditation தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு புக்கை வந்து 3 வாரத்தில் முடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் 1 மாசமா படிச்சுன்னு இருக்கிறேன். என்ன இது, சரி ஓகே நம்மளோட வேகம் இவ்வளோ பரவாயில்ல பண்ணுவோம் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண ஆரம்பித்தேன். அடுத்தது வந்து என்ன பாருங்க, புக்கு படிக்கிறவங்களாம் பைத்தியக்காரன்னு சொன்னால் வீடியோ முன்னாடி வர ஆள் இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி வந்து செஷனில் பேசிகிட்டு இருக்கேன். புக்கு படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து புக் கிளப்பில் வந்து இந்த ஸ்பீக்கராக மாற ஆரம்பித்தோம். புக் கிளப்பில் ஒரு பேச்சாளராக. அதை தாண்டி புக் கிளப் நடத்துகிற ஒரு பொறுப்புக்கு நான் வர ஆரம்பிச்சேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தோட இதுதான். ஹெல்த் ரொம்ப பர்ஃபெக்ட். எனக்கு என்னோட ஒரு பேக் பெயின் வந்து இருந்தது. பேக் பெயினுக்கு எந்த ஒரு டேப்லெட்லாம் கிடையாது. அதையும் மீறி வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ஒரு கடந்த ஒரு மே மாதம் போல் என்னோட அப்பாவுக்காக நான் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிருந்தேன். என்னோட அப்பா வந்து ஒரு பேலஸ் அட்டாக் ஆனதுனால ஒரு தூக்க முடிஞ்ச போது சரியாக தூக்க முடியாதனால டக்குன்னு இப்படி தூக்கும் போது முதுகில் ஒரு கிராக்கிங் சவுண்ட் வந்தது. கிராக்கிங் மாதிரி வந்தது. அப்போ ஒரு பயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பயம் இருந்தது. சரி என்ன பண்ணுறது, இந்த மாதிரி முதுகுவலி வந்துடுச்சு, பேக் பெயின், என்னால் உட்கார கூட முடியல, படுத்துட்டு இருந்தேன். இது ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம். சரி ஓகே, இந்த மாதிரி நடக்குது பேக் பெயின், என்னால் உட்கார கூட முடியாது. அப்போ Meditation பண்ண ஆரம்பித்தேன். அதே Meditation நான் ஏற்கனவே பண்ணிகிட்டே இருந்தது தான், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எனக்கு ஒரு தோண ஆரம்பிச்சது, ஓகே நம்ம வந்து சாப்பிட்றது வந்து கொஞ்சம் பார்த்து சாப்பிடுவோம், கம்மி பண்ணுவோம் அப்படின்ட்டு. முன்னாடி 3 வேளை சாப்பிட்டுட்டு இருந்தது வந்து 2 வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு காலையில் ஃப்ரூட்ஸ், பழங்கள் அந்த மாதிரி இதை சாப்பிட ஆரம்பிச்சு அந்த பேக் பெயின் எங்கே போச்சுன்னே தெரியாது, என்ன ஆச்சுன்னு தெரியாது. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்மளோட சூழ்நிலைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம மாறணும்னு நினைக்கிறனாலும் சில விஷயங்கள் நம்மளோட சூழ்நிலைகள் வந்து அதுக்கும் ஒத்துழைக்கணும். சில நம்மளோட சூழ்நிலைகள் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள், மக்கள் எல்லாமே. நம்மளோட மக்கள் வந்து சில நேரத்தில் வந்து அவங்க வந்து இருந்தாலும் டாக்டர்கிட்ட போயிடுங்களேன், ஒரு டைம் என்னன்னு பாருங்களேன் அப்படின்னா, இல்லை இதுலேயே தானாக சரியாயிடும். நிறைய விஷயங்கள் எனக்கு ஜுரம், தலைவலி, வாய்ப்புண், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு தானாகவே சரியாக ஆரம்பிச்சு. அதனால Meditation பண்ணாலே இது சரியாயிடும் அப்படின்னு. அப்படி இருந்தாலும் நான் என்ன பண்ணேன்னா, மனசில் ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. ஒரு சின்ன சந்தேகம் இருந்தாலும் சரியாயிடுச்சு. நேராக வந்து சரி ஓகே இருந்தாலும் போயிட்டு கடலூரில் ஒரு டாக்டர்கிட்ட போனேன். இதுக்கப்புறம் நீங்கள் உட்காரக்கூடாது, பார்த்து உட்காரணும், குனியக்கூடாது, சாக்ஸ் போடணும்னா உட்காந்து பெட்டில் உட்காந்து தான் போகணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படியே வந்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு வந்து காரில் வச்சுட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே சரி மெடிடேஷனே நம்ம பண்ணணும், இதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஸோ Meditation பண்ண ஆரம்பித்தோம். வேறு எந்த ஒரு முன்னாடி வந்து 1 மணி நேரம் பண்ணிட்டு இருந்தா அடிஷ்னலாக இன்னொரு 1 ஹவர் பண்ணுவோம். எங்கே போச்சுன்னே தெரியாது அந்த பேக் பெயின். ஸோ தியானம் பண்ணான்னா இது வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு 2% அப்படி 3% தான் என்னோட அனுபவங்கள். இந்த மாதிரி பல அனுபவங்கள் நிறைய போக போக என்னோட கேள்வி பதில் வரும்போது நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். இந்த தியானம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான தியானம். இது வந்து புத்தர் வந்து ஒரு 2500 வருஷங்களுக்கு முன்னாடி இதை வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தாரு. இந்த தியானத்தோட பேர் வந்து ஆனாபானசதி தியானம். ஆனாபானசதி தியானம் இந்த தியானம் பேரு. என்ன பண்ண போறோம் இந்த தியானத்துல? ஓகேங்களா? வடிவேல் ஒரு காமெடியில் சொல்லுவாங்களா, சும்மா இருக்க போறோம். ஓகேங்களா? சும்மா இருக்கிறது தான் வேலையே. எவ்வளோ கஷ்டம் உனக்கு பார்த்தீங்களா, சும்மா இருக்கிறது வந்து வடிவேல் வந்து சொல்லுவார் பார்த்தீங்களா. ஏன்னா எவ்வளோ சும்மா இருக்கிறது ஒரு ஈஸின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு அப்போ நம்ம அந்த கஷ்டத்தை வந்து இருக்கும், கஷ்டமாக இருக்கும் சும்மா இருக்கிறது. அந்த சும்மா தான் இருக்க போகிறோம், வேற ஒன்றுமே கிடையாது. இந்த Buddha CEO கோண்டா ஃபவுண்டேஷன் அப்படின்றதுனா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அறக்கட்டளை. Buddha CEO கோண்டா ஃபவுண்டேஷன்றது இது வந்து தியானத்தை வந்து சொல்லிக் கொடுக்கறது, இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் தியானத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல வந்து ஒரு முக்கிய பங்காக இருக்குது. அதுதான் வந்து குறிக்கோளாகும். குறிப்பாக வந்து தலைவர்களுக்கும் லீடர்ஸ்க்கு, இந்த அலுவலகத்தில் வேலை செய்கிற முக்கியமான தலைவர்களுக்கு, அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு, ஏன்னா இவங்க எல்லாருமே அப்புறம் அரசியல் அமைப்பு, அரசியல் தலைவர்கள் எல்லாருக்குமே இந்த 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 அரசாங்கம் எல்லாத்துக்குமே வந்து இந்த மெடிடேஷன்றதை கொண்டு போகணும் அப்படின்றது தான் குறிக்கோள். இந்த தியானத்தை வந்து புத்தர் வந்து 2500 வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்தாரு. அந்த தியானம் ஆனாபானசதின்ற தியானம். இதை வந்து பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்கள், அதாவது பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்கள் வந்து இதை உலகமெங்கும் பரவறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ண இருந்தார். அவர் அந்த பத்ரிஜின்றவர் வந்து ஆந்திரா மாநிலத்தில் பிறந்தவர். பிறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நிறைய புக்கு படிக்க ஆரம்பித்தார். இந்த தியானத்தை வந்து கற்றுக்க ஆரம்பித்தார். கற்றுக்கின்னு அதுக்கப்புறம் இந்த ஒரு தியானம் போதுமே, நம்மளோட லைஃபே வந்து மாற்ற ஆரம்பிக்குமே, நம்ம நிறைய விஷயங்களை மாற்ற ஆரம்பிக்குமே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாருன்னா, எங்கெங்கெல்லாம் வந்து போயிட்டு எந்தெந்த வில்லேஜ், எந்தெந்த கிராமத்துக்கெல்லாம் வந்து போயிட்டு Meditation யாரோ ஒருத்தவங்களுக்கு வேணும்னு சொல்லிக் கொடுக்கணும், வேணும் கற்றுக்கணும்னு நினைக்கிறனாலும் நேராக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சார். போயிட்டு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சார், சொல்லிக் கொடுத்தார். இன்னைக்கு உலகத்துல எல்லா இடத்துக்குமே ஒரு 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 மாசத்துல சொல்ல போனால் 5000 கிலோமீட்டர் வந்து அவர் ட்ராவல் பண்ணுவார். கையில காசு கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க, கையில காசு கிடையாது அவர்கிட்ட, ஒரு ரூபா கிடையாது. ஒரு ரூபா இல்லாம எப்படி டிராவல் பண்றாரு? சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பார். பஸ்ல போவார், டிராவல் போவார், நடந்து போவார், எங்கெங்கெல்லாம் போகணுமோ. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு மகான், தியானம் மகான் சொல்லலாம். ஸோ Meditation எல்லாருக்கும் சொல்லணும். யாராவது வந்து ஒருத்தவங்க வந்து கூட விற்கிறவங்கன்னு வச்சுங்களேன், வேலை செய்ய போறாங்கன்னா, இன்னைக்கு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? 300 ரூபாய். அந்த 300 ரூபாய் நான் கொடுக்குறேன், நீங்க தியானம் கத்துங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தியானத்தை எந்த அளவுக்கு வந்து அதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல வந்து ரொம்ப முன்னோடியா இருந்தவர். அதுக்கடுத்து இந்த Buddha CEO கொண்ட ஃபவுண்டேஷனை சந்திரா சாரும் வாணி மேடம் அப்புறம் இன்னும் 3 பேர் சேர்ந்து இந்த அறக்கட்டளையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஏன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ண இந்த அறக்கட்டளை மூலயமா தியானத்தை நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அடுத்தது இப்போ எல்லாருக்குமே இப்போ செஷன் எடுக்கிற அளவுக்கு நாங்கள் வந்துருக்கோம். இங்கிலீஷில் நம்ம நிறைய செஷன் எடுத்துருக்குறோம், தமிழில் இதுதான் முதல் டைம். ஓகேங்களா? ஸோ ஒரு இந்த அறக்கட்டளையோட ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பற்றி பார்த்தோம். இப்போ முதல் மெடிடேஷன்னா என்ன, எதுக்கு Meditation நம்ம பண்ணுறோம், ஏன் Meditation முதல் பண்ணணும், எதுக்கு முதல் தியானத்துக்கு பண்ணணும் அப்படின்னா, Meditation வந்து வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதி கொடுக்குது, ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது, ஒரு பீஸ், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது, ஒரு தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தியானத்து மூலியமா கிடைக்கும். அப்படி இன்னைக்கு செய்ய போகிற அந்த தியானத்தை வந்து நம்ம இந்த தியானத்தினால என்னென்ன பயன்கள் வருதுன்றதை வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் நம்ம எப்படி நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, முதல் வாரம் வந்து Meditation னா என்ன, Meditation னா என்ன, Meditation பற்றி என்ன, அது வந்து ஹெல்த் ரிலேட்டடாக ஆரோக்கியத்தை பற்றி எந்த அளவுக்கு வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாக அறிவியல் சார்ந்து நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். ஒரு Meditation பண்ணால் ஏதோ இங்கே நடக்குது, ஏதோ சம்திங் ஒரு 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 ஒன்றுமே தெரியாத ஒரு சூட்சமாக இருக்குது அப்படிலாம் கிடையாது. Meditation ஐ வந்து எல்லாத்தையும் பகுத்து பிரித்து வைக்க போகிறோம் அறிவியல் சார்ந்த. ஏன்னா நம்மளோட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு 100 ரூபா போடுங்க 500 ரூபாய் மாறும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட மைண்ட் என்ன இருக்கும், சொல்கிறது உண்மையா, உண்மையாலுமே நடக்குமா யோசிப்போம் பார்த்தீங்களா? யோசித்த பிறகு தான் நம்ம அந்த 100 ரூபாயை நம்ம வந்து கொடுப்போம். ஒரு ஒரு 1000 ரூபாயோ எந்த ஒரு டெபாசிட் பண்ணுறது. அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளோட அறிவியல் பார்வையோடு நம்ம பார்க்குறனால ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டு நம்ம பண்ணுறதுனால இந்த 21 நாளில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தியானத்தை வந்து அறிவியல் சார்ந்து கற்றுக்க போகிறோம். Meditation பண்ணால் நம்ம உடம்புல என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும் அறிவியல் சார்ந்து, எதனால் வந்து நம்மளோட வாழ்க்கை மாறும் அறிவியல் சார்ந்து, நம்ம நினைக்கிறது கை கூடும் எப்படி, எதனால, அது எப்படி நடக்கும், இது எல்லாத்தையும் நம்ம கற்றுக்க போகிறோம். முதல் வாரம் தியானம்னா என்ன, தியானத்தை பற்றி ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது முதல் வாரம். ரெண்டாவது வாரம் Meditation வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்றது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான டாபிக் எடுத்து பண்ண போகிறோம். இந்த 6 to 7:15 காலையில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாஸ்டர் கிளாஸ் இருக்கும். மாஸ்டர் கிளாஸ்னால் இந்த ஒரு ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றியும், இப்போ ஹெல்த்துன்னு எடுத்துக்கணும்னா நம்ம ஒரு மூளையை வந்து எப்படி மாறுது அப்படின்றத, இது ஒன்றும் நான் ஒன்றும் ஒரு பயாலஜிக்கல் ஸ்டூடெண்ட் கிடையாது, ஒரு படித்ததும் கிடையாது. ஆனால் இந்த தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை பற்றி படிக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சு. ஸோ அது இதுக்கெல்லாம் ரொம்ப பெருசாக தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ 6 to 7:15 வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் நடக்கும். முதல்ல ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் ஸ்டார்ட் பண்ண 6 to 6:10 வந்து ஒரு டாபிக். இன்னைக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் மட்டும் தியானம் இருக்கும் முதல் நாள்ன்றனால 6 to 6:10 ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு சின்ன டாப்பிக்கை பற்றி பேசுவோம். அடுத்தது 6:10 6:15 இருந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் நடக்கும். இந்த தியானம் வந்து ஒரு மியூசிக் நாங்கள் ப்ளே பண்ணுவோம். டீட்டெயிலாக நான் அடுத்து சொல்கிறேன். ஹை லெவலில் 6 to 6:15 ஒரு தியானம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அரை மணி நேரம். அரை மணி நேரம் தியானம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அனுபவங்களை வந்து நாங்கள் கேட்க ஆரம்பிப்போம். எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது உங்களோட இந்த அனுபவங்கள் சில நேரத்தில் வந்து மாஸ்டர் கிளாஸ் நடக்கும். தியானம் முடித்ததுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம், 15 to 20 நிமிஷம் தியானம் கிளாஸ் நடக்க ஆரம்பிக்கும். 7:15க்கு இந்த ப்ரோக்ராம் அஃபிஷியலாக முடிய ஆரம்பிக்கும். 7:15 இருந்து அடுத்த ஒரு 15 நிமிஷம் உங்களுக்கு ஸ்டில் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்குது, சில சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது பேசணும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் அன்மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 1.25 மணி நேரத்தில் 10 நிமிஷம் ஒரு டாப்பிக்கை பற்றியும், அடுத்தது ஒரு அரை மணி நேரம் Meditation உம், அதுக்கப்புறம் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸும் நடக்கும். அதுக்கப்புறம் 7:15 முடியும். உங்களோட தியான அனுபவங்கள், உங்களோட சந்தேகங்கள், இதை பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இதை தாண்டி வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து பிஸ்னஸ் லீடர்ஸ், ஒரு லீடர்ஸ் ஆல்ரெடி இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு கம்பெனிலையோ ஒரு ஆர்கனைசேஷன்லேயோ ஒரு பொசிஷனில், ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க எப்படி தியானத்தை பண்ணி அவங்களோட லைஃப் எப்படி மாறுது அப்படின்றத பற்றியும் அவங்களோட அனுபவத்தை பற்றியும் நம்ம ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கேட்க ஆரம்பிப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களோட தியானம் இந்த 21 நாளில் உங்களோட தியானத்தை வந்து இன்னும் உங்களுக்கு கற்றுக்கின்னு நீங்கள் மென்மேலும் உங்களோட வாழ்க்கையை மாற்றுறது தான் எங்களோட குறிக்கோளும் சரி. ஓகேங்களா? So thank you so much. மிக்க நன்றி. நாளை சந்திப்போம்.